மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா சட்டப்பேரவை, கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கடைசியாக பேசிய உரையின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
அந்த கழகத்தின் மூலம் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3/5/2012 அன்று 110 வெளியீடுகள் இதே அவையில வெளியிட்டிருக்கிறார்கள்.
செப்டம்பர் 2ஆம் தேதி சட்டப்பேரவையில் காவல்துறை மானிய கோரிக்கையில் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் எழுப்பிய கேள்விக்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அளித்த பதில் உரை இதுதான் சட்டப்பேரவையில் ஜெயலலிதா ஆற்றிய கடைசி உரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு காவலர்களுக்கு வீட்டு வசதி செய்து கொடுப்பது பற்றி திடீரென்று அக்கறையும் கவலையும் வந்திருக்கிறது. காவலர்களுக்கு, காவல்துறையினருக்கு வீட்டு வசதி செய்து கொடுப்பது குறித்து யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம். ஆனால் திமுகவினர் கேட்கக்கூடாது. அதை கேட்பதற்கான அருகதை திமுகவினருக்கு இல்லை. ஏன்னு சொல்றேன் கேளுங்க.
இருக்கணும்.
காரணம் இல்லாம எதையும் சொல்ல மாட்டேன்.
இது முறையில்ல, இதை அனுமதிக்க முடியாது.
நான் சொல்றேன், பொறுமையா கேளுங்க.
இதெல்லாம் சரியில்லைங்க. ஒரு முதலமைச்சர் பதில் சொல்றது, முதலமைச்சர் பதில் சொல்றதுக்கு நீங்க பேசினா முதலமைச்சர் கேளுதாங்க பதில்.
நான் என்ன சொல்லி முடிக்கலையே. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவல்துறையினருக்கு வீடுகள் கட்டி கொடுப்பதற்காகவென்று இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1980ஆம் ஆண்டு காவல்துறை வீட்டு வசதி கழகம் என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தினார்.
மாண்புமிகு
அவர்தான் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன் பின்னர் 1989ஆம் ஆண்டு திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது முதல் வேலையாக அந்த காவல்துறை வீட்டு வசதி கழகத்தை கலைத்து இழுத்து மூடினார். அதன் பின்னர் 1991ஆம் ஆண்டில் நான் முதலமைச்சராக பதவியேற்ற பின் காவல்துறை வீட்டு வசதி கழகத்தை மீண்டும் துவக்கினேன். அதன் பின்னர் ஆயிரக்கணக்கில் காவல்துறையினருக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். அந்த விவரங்கள் எல்லாம் ஏற்கனவே வெளியிடப்பட்ட கொள்கை விளக்க குறிப்பில் தரப்பட்டிருக்கிறது. அதற்கு நான் மீண்டும் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் காவல்துறையினருக்காகவே பிரத்யேகமாக தொடங்கப்பட்ட காவல்துறை வீட்டு வசதி கழகத்தை கலைத்து இழுத்து மூடிய திமுகவினர் இதை பற்றி கேள்வி கேட்க அருகதை இல்லை என்று அதனால் தான் சொல்லுகிறேன்.
கடந்த செப்டம்பர் 14ஆம் தேதி சென்னை ராயப்பேட்டை YMCA அரங்கில் பல்வேறு கட்சிகளில் இருந்து அதிமுகவில் தொண்டர்கள் இணையும் நிகழ்ச்சி நடந்தது. அதில் ஆற்றிய உரைதான் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கட்சித் தொண்டர்கள் மத்தியில் ஆற்றிய கடைசி உரை.
தமிழகத்தில் வாழும் மக்கள் அனைவரும் எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு என்னையே அர்ப்பணித்து அயராது உழைத்து வருகிறேன். எனது தலைமையிலான அரசு மக்களுக்கு ஆற்றி வரும் மகத்தான பணிகள் பலவற்றை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். அவற்றை இனி நீங்கள் மக்கள் அனைவருக்கும் எடுத்துரைத்திட வேண்டும். விரைவில் நடைபெறவுள்ள உள்ளாட்சி தேர்தல்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியை பெற்றிடும் வகையில் நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்று அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செப்டம்பர் 21ஆம் தேதி மீனம்பாக்கம் முதல் சின்னமலை வரையிலான மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பேசியதுதான் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய கடைசி உரை.
All these are steps towards realizing my vision of making Chennai a truly modern city of the 21st century with all amenities for its residents. The share of public transport in Chennai will be substantially enhanced with seamless integration of buses, suburban train services, air services, metro rail, and eventually the monorail.
மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தமிழகம் முழுவதும் மூன்றாம் நாளாக துக்கம் அனுசரிக்கப்பட்டது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா நினைவிடத்தில் மக்கள் ஒருபுறம் அஞ்சலி செலுத்தி வரும் நிலையில் கிராமப்புறங்களிலும் மக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் அதிமுக தொண்டர்களுடன் பல்வேறு கட்சியினரும் இணைந்து மௌன ஊர்வலம் சென்றனர். கும்பகோணம் மகளிர் தையல் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் ஜெயலலிதாவின் உருவப்படத்துடன் முக்கிய வீதிகள் வழியே ஊர்வலம் சென்றனர். நாகையில் அதிமுக, திமுக.